இங்கே பயிற்சி எடுத்துட்டு நான் வெளியே போகும்போது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னா, எந்த சூழ்நிலையும் வந்து நம்ம நல்லா தான் பண்ணணும், சரியாக தான் இருக்கணும், நாணயமாக இருக்கணும், எல்லா முறை எல்லாமே முறைப்படி பண்ணணும் அப்படிங்கிற முடிவெடுத்து நான் அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நின்னேன். எனக்கு வந்து 24 மணி நேரமும் வியாபாரமாக தான் மைண்டில் ஓடிட்டு இருந்தது. வணிக நோக்கத்தோடு தான் எல்லாத்தோடையும் பேசிகிட்டு இருப்பேன். அண்ணனுக்கு ஒரு ரேட்டு, தம்பிக்கு ஒரு ரேட்டு, என்னுடைய சாமர்த்தியத்தை அத்தனையுமே வந்து வியாபாரத்தை பயன்படுத்திகிட்டு இருந்தேன். இந்த பயிற்சிக்கு வந்த பின்னாடி தான் தெரிஞ்சது, நம்ம எல்லாருமே மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவோம். ஆனால் அவர் ஒன்று சேர்த்து சொல்லுவார், நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, நீங்கள் ஒன்று சேர்த்து சொல்லணும் அப்படிம்பார். என்னங்க சாமின்னு கேட்பேன். மாதா பிதா குரு தெய்வம்.
மாற்றங்களை எப்படியெல்லாம் கொண்டு வருதுங்கிறத வந்து மகரிஷி பல விதங்களில் சொல்லுவாங்க. அது வியாபாரத்திலேருந்து எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து
எனக்கு இங்கே வந்து பயிற்சி எடுத்த பின்னாடி எனக்கு கிடைச்ச அனுபவம் என்ன அப்படின்னா, என்னையாட்ட தொழில் பண்ணுறவங்களை புரிஞ்சுக்கிறதுக்காக இதை சொல்கிறேன். நான் வந்து சொல்லுவேன், இது மாதிரி வியாபாரத்தில் இப்படி எல்லாம் நடக்குதுங்க, அப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிற போது அவர் தெளிவாக சொல்லுவார், தரமில்லாத பொருளை விற்கிறதும் தரமான பொருளை விலை கம்மியாக விற்கிறதும். சாமிஜிட்ட ஒரு நாள் வந்து கேட்குறேன், சாமிஜி இது மாதிரி வந்து நான் ஒரு வியாபாரம் வேட்டி வியாபாரம் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் ஒரு 10 கோடி ரூபா வியாபாரம் பண்ணணும்னு நினச்சேன். இன்றைக்கி ஒரு 50 கோடி ரூபா வரைக்கும் வியாபாரம் வந்துடுச்சு. இனி இதுக்கு மேலே பண்ணாலும் சைபர் தான் சேரப்போகுது. அதனால் இருக்கிற கணக்கு பிள்ளைகளை அதெல்லாம் பண்ணிக்குவாங்க. நான் வந்து இங்கே ஆசிரமத்தில் ஏதாவது ஒரு பொறுப்பெடுத்து பண்ணலான்ட்டு இருக்கிறேன், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். நான் கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் சொன்ன வார்த்தை, இன்றைக்கி வேட்டி வந்து ஒரு வேட்டியை மட்டும் இல்லாமல் ஒரு ஃபுல்லாக கட்டினா வேட்டின்னு ஃபுல் பேண்ட் மாற, கொஞ்சம் மேலே வைக்கணும்னா 3/4 மாற, அதுக்கு மேலே கட்டினா ஷார்ட்ஸ் மாற, மடிச்சு கட்டினா ஷார்ட்ஸ் மாற, கீழே வச்சா பெட்ஷீட்டு, போத்துனா பெட் ஸ்ப்ரெட்டு, இப்படி ஒரு ப்ராடக்ட் வந்து முன்னோர்கள் கண்டுபிடிச்சது எத்தனை பயன்படுதுன்னு பாருங்க. அதனால தான் வந்து மகரிஷி வந்து அந்த நான் வந்து உட்கார்ந்தாலும் அந்த வேட்டியை பார்த்துட்டு இன்றைக்கி எவ்வளவு வியாபாரத்தில் பணம் சம்பாதிக்கிறதுல ஒரு ஆளுக்கு புகழ் கிடைக்கிறது இல்லை, பிரபலியமான ஆகிக்கலாம். அந்த சம்பாதிச்ச பணத்தை உலகத்தில் வந்து பிறந்து வளர்ந்ததில் மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் கருதுறேன். ஏன்னா மகரிஷி வந்து இன்னைக்கு உருவமாக இல்லை, ஆனால் சூட்சமாக அருவமாக இருந்து நம்மளுக்கு இன்றைக்கி எல்லாத்தையும் வழி நடத்திட்டு இருக்காரு. அவர் இன்றைக்கி அந்த இடத்துல இருந்து போனாலும் அந்த வைப்ரேஷன் இருந்துகிட்டு இருக்குது. அவரால் சமாதி பண்ணக்கூடிய சூழ்நிலையில் கடைசி பயணத்துக்கு நானும் ஒரு ஒரு பொறுப்பில் இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறத நினைக்கிற போது இன்றைக்கி நினச்சாலுமே எனக்கு மெய் சிலிர்க்கு.
எனக்கு வந்து 24 மணி நேரமும் வியாபாரமாக தான் மைண்டில் ஓடிட்டு இருந்தது. வணிக நோக்கத்தோடு தான் எல்லாத்தோடையும் பேசிகிட்டு இருப்பேன். அண்ணனுக்கு ஒரு ரேட்டு, தம்பிக்கு ஒரு ரேட்டு, என்னுடைய சாமர்த்தியத்தை அத்தனையுமே வந்து வியாபாரத்தை பயன்படுத்திகிட்டு இருந்தேன். இந்த பயிற்சிக்கு வந்த பின்னாடி தான் தெரிஞ்சது, நேர்மையாக செயல்பட்டால் தான் வந்து அது சரியான வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறது எனக்கு புரிய ஆரம்பிச்சது. இது என்ன வியாபாரம்னா, எல்லா சாணக்கியத்தனத்தையும் எல்லா கிரிமினல் பயன்படுத்தி தானே பண்ணணும்பாங்க, இவங்க என்ன நேர்மைன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் சாத்தியமாகுமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி எனக்கு எழுந்தது. சரி, நம்முடைய தலைவர் எஸ்கேஎம் எல்லாம் வந்து மிகப்பெரிய வியாபாரம் பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் எப்படி நேர்மையாக பண்ணுறாங்களான்னு பார்க்குறதுக்கு நான் அவங்களுடைய நிறுவனத்துக்கெல்லாம் போய் பார்த்தேன். அங்கே நான் எதிர்பார்க்கறதுக்கு மேலே வந்து ஒவ்வொரு விஷயம் வந்து அவ்வளோ நேர்மையாக நாணயமாக எல்லாம் சரியாக பண்ணிகிட்ருக்கிறத பார்க்குற போது வந்து எனக்கு ஒரு will power வந்தது. அப்போ நேர்மையாக பண்ணால் நல்ல முறையை பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை சாமிஜியடி பயிற்சிக்கு பின்னாடி வந்தது. அது வரைக்கும் நான் வியாபாரத்துக்கு பின்னாடி ஓடிட்டு இருந்தேன், வியாபாரத்தை பிடிக்கவே முடியல. 2000ல் நான் வந்து இங்கே 6 நாள் பயிற்சி ஃபவுண்டேஷன் கோர்ஸ் எடுத்துட்டேன். சாமிஜியே கிளாஸ் எடுத்தார். அது எனக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவம். 6 நாள் பயிற்சி முடிஞ்சோடனே ஒரு 5 பேர் பேசினாங்க. இந்த 5 பேருமே வந்து சாமிஜியை மிகப்பெரிய புகழ்ந்து பேசினாங்க. பட்டு அவருடைய தத்துவத்தை புரிஞ்சு பேசுன மாதிரி அவருக்கு அது ஒரு அவங்க பேசுனது அவர்னால் அது பெருசாக ஏற்றுக்க முடியல. இந்த ஒரு வாரமாக பயிற்சி கொடுத்து இவங்க நம்ம புகழ்ந்து தான் பேசுகிறாங்க, இன்னும் கருத்துக்கு போடி அப்படின்னு ஒரு ஆதங்கம் என்ற மனசில் பட்டுது. அப்புறம் 6வதாக நான் பேசுகிறேன்னு சொல்லி அனுமதி வாங்கிட்டு 6வதாக நான் பேசுகிறேன், 6வது அறிவை திறந்துன்னு 6 6ன்னே பேச ஆரம்பித்தேன். அது 6 நாள் பயிற்சி வந்து என்னுடைய லைஃபையே தலைகீழாக திருப்பி போட்டுடுச்சு. சாமியோடைய பயிற்சிக்கு பின்னாடி எனக்கு will power கூடி எந்த சூழ்நிலையும் வந்து நம்ம நல்லா தான் பண்ணணும், சரியாக தான் இருக்கணும், நாணயமாக இருக்கணும், எல்லா முறை எல்லாமே முறைப்படி பண்ணணும் அப்படிங்கிற முடிவெடுத்து நான் அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நின்னேன். வியாபாரம் என் பின்னாடி வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் மனவளக்கலை பயிற்சி வேதாத்திரி எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு.
எப்படிங்க உங்களுக்கு நீங்கள் மகரிஷி பல தடவை நீங்கள் வந்து சந்திச்சிருக்கீங்க. இப்போ சந்திக்கும்போது மகரிஷிட்டேருந்து நீங்கள் என்ன மாதிரி, இப்போ மகரிஷி வந்து அவரும் ஒரு நெசவு செய்கிறவர். அந்த இதுலேயே நீங்கள் உங்களுக்கு அந்த அந்த ஒரு ஈடுபாடும் அந்த கருத்துக்கள் வந்து அந்த ஒரு மாற்றத்தை நீங்கள் நிறைய ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷன் நம்ம சொல்லலாம். அந்த ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. அது எப்படி உங்களுக்குள்ளார அது வந்து அவர்கிட்ட
அதாவது 2000ல் இந்த பயிற்சிக்கு வந்தேன். 2006 வரைக்கும் சாமிஜி இருந்தார். இந்த 6 வருடத்தில் படிப்படியாக படிப்படியாக எனக்கு அவர் கூட நெருக்கம் நிறைய ஆரம்பிச்சது.
என் மேலே ஒரு தனிப்பட்ட பிரியமே வர ஆரம்பிச்சுது. ஏன்னு தெரியல. நான் அந்த வேட்டி தயார் பண்ணியிருக்கிறது காரணமாக கூட இருக்காது, இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் நான் அவரை சந்திக்க வரும்போது அவருக்கு வந்து நான் பரிசு பொருளாக என்னுடைய தயார் பண்ண வேட்டித்தை கொண்டு வந்து புதுசு புதுசாக தயார் பண்ண வேட்டியெல்லாம் கொடுப்பேன். அவருக்கு அந்த பச்சைக்குறி பிடிக்கி. இன்றைக்குமே அந்த பச்சைக்குறி வேட்டி தான் அந்த ஞாபகத்தை வச்சுருக்காங்க. அது எல்லாமே நான் கொடுத்த வேட்டி தான். அந்த வேட்டி வந்து உட்கார்ந்தோன்னே என்னை பார்த்தோன்னே வாங்க அப்படிம்பாரு. அந்த பச்சைக்குறி அப்படியே நீவி கொடுப்பாரு. அதை என்னைய நீவி கொடுக்குற மாதிரி இருக்காது, அந்த வேட்டி நீவி கொடுப்பாரு. அப்படி அந்த பிரியமாக பேசிட்டு அந்த நெசவை பற்றி கேட்பார், நெசவாளர்கள் பற்றி கேட்பார். அவங்கெல்லாம் இப்போ 3 வேளை சாப்பிட்றாங்களான்னு கேட்பார். கூலி 2 மடங்கு பண்ணி கொடுத்து அவங்கெல்லாம் வந்து குழந்தைங்க படிக்கிறாங்களான்னு கேட்பார். அந்த நெசவாளிக்கு அந்த நெசவாளருடைய வறுமை, அவங்களுடைய வாழ்வாதாரம்லாம் வந்து அவர் வாழ்க்கையில் அடிபட்டு வந்ததுனால அதை பற்றி பேசி அவங்கெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்ல சொல்ல அவர் அவ்வளோ ஆனந்தப்படுவார். அதையே எனக்கு நிறைய அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, நம்ம எல்லாருமே மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவோம். ஆனால் அவர் ஒன்று சேர்த்து சொல்லுவார், நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, நீங்கள் ஒன்று சேர்த்து சொல்லணும் அப்படிம்பார். என்னங்க சாமின்னு கேட்பேன். மாதா பிதா குரு தெய்வம், அடுத்தது அரசாங்கம் வரும். நீங்கள் வந்து ஒரு பொருளை தயார் பண்ணுங்க, நெசவாளருக்கு நல்லா கூலி கொடுக்குறீங்க, உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுக்குறீங்க, இஎஸ்ஐ கட்டுறீங்க, பிஎஃப் கட்டுறீங்க, இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறீங்க, எல்லாம் கரெக்டு. மிச்சம் வரதை மிச்சம் வரதை வந்து என்ன முறையாக இருக்குதோ அதுக்குண்டான income tax, GST, sales tax எல்லாம் கரெக்டாக கட்டிட்டு அதுக்கு மேலே வரதை 50% ப்ரொடக்ஷனுக்குமே 50% மார்க்கெட்டுக்கும் செலவு பண்ணிங்கன்னா உங்கள் வணிகம் உயரும் அப்படின்னு சொன்னார். அதைத்தான் இன்றைக்கி வரைக்கும் முறையாக கவர்மெண்ட்டுக்கு வேணுங்கிற எல்லா முறைகளையும் சரியாக வரியை கட்டிட்டு வரக்கூடிய லாபத்தை 50% ப்ரொடக்ஷனுக்குமே 50% மார்க்கெட்டிங்குமே பண்ணிட்டுருக்கிறேன். இன்றைக்கி வரைக்கும் மைண்டே டைவெர்ட் பண்ணல, ஃபைனான்ஸே டைவெர்ட் பண்ணல. அந்த will power ஏற்படுத்தி கொடுத்தது நம்ம மகரிஷி ஐயா தான்.
கர்ம யோகத்துல சொல்லுவாங்க மகரிஷி வந்து இந்த இதை வந்து எல்லாத்தையும் மதிக்கணுங்கிறது. அதை நீங்க வந்து அழகா அவரு எந்த அளவுக்கு எளிமையா கொண்டு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் சின்ன வயசுல இருந்தே வந்து மாற்றங்களை கொண்டு வரணும். கலாச்சார மாற்றம்னு சொல்லுவாங்க. கலாச்சார மாற்றம் வந்து சின்னதுலேருந்தே வந்ததுன்னா வந்து அதுதான் உலகத்தை வந்து மாற்ற போறக்கூடியதுன்ட்டு. அந்த விதத்துல உங்களுக்கு கலாச்சார மாற்றம்னு சொல்லும்போது உங்ககிட்டயும் வந்து அந்த மகரிஷி சொன்ன ஒரு Culture சேஞ்ச் அப்படிங்கிறத வந்து நீங்க
எனக்கு வியாபாரத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் மகரிஷிட்டு வந்து உட்காந்து, இப்போது அவர் ஒரு குருவாவோ அவர் ஒரு பெரிய நிறுவனத்தை உலக சமுதாய சேவை சங்க தலைவராக இல்லாமல் நம்முடைய தாத்தா நம்ம கூட உட்காந்து கட்டில் உட்காந்து பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வரும். அப்படியே வந்து அவர் கட்டி பிடிச்சிட்டு பேசுகிற மாதிரி தான் இருக்க முடியும். நம்ம எப்படி தாத்தா அப்ச்சி எல்லாம் போய் பார்த்தா பேசுவா, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. நான் வந்து சொல்லுவேன், இது மாதிரி வியாபாரத்தில் இப்படி எல்லாம் நடக்குதுங்க, அப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிற போது அவர் தெளிவாக சொல்லுவார், தரமில்லாத பொருளை விற்கிறதும் தரமான பொருளை விலை கம்மியாக விற்கிறதுமே அது மிகப்பெரிய சமுதாய குற்றம்.
அது லாபம் இல்லாத ஒரு வியாபாரம் பண்ணிவிட்டு அது திருட்டுக்கு சமமாயிரு. அதனால் நீங்கள் லாபம் வச்சு பண்ணுங்கள், முறையாக வச்சு பண்ணுங்கள், லாபம் இல்லாத பண்ணிடாதீங்க அப்படின்னு மகரிஷி சொல்லி கொடுப்பார்.
அந்த குழந்தைகளுக்கு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து மகரிஷிட்ட நீங்க எப்படி ஒரு இதை எடுத்தீங்க?
நான் 2012 தான் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் வேட்டி கட்டி பழக்கி விட்டேன். அப்போ சாமிஜி இல்லை, இருந்தாலுமே வந்து சாமிஜியெல்லாம் இருந்திருந்தாருன்னா மிகப்பெரிய சந்தோஷப்பட்டிருப்பார். ஏன்னா அவர் எப்பவுமே எங்கே போனாலுமே வேட்டி கட்டிட்டு தான் போவார். அவருடைய ட்ரெஸ் கோடு என்றைக்கு வேட்டி தான், அது பச்சைக்குறி வேட்டி தான் கட்டுவார். இந்த கலாச்சாரத்தை உலகம் முழுவதும் கொண்டு போகிறதுக்கு அவர் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அருளையுமே ஆசையும் எனக்கு வழங்கிட்டு போயிருக்கார் நான் நினைக்கிறேன்.
உண்மையாங்க, நிச்சயமாக.
இந்த வேட்டி கலாச்சாரத்தை குழந்தைகள்லேருந்து இளைஞர் வரைக்கும் கட்டுறது அப்படின்னா அவர் மேலிருந்து சூட்சமாக இருந்து எனக்கு அந்த அருளை கொடுத்துட்டே இருக்கார். அதனால தான் இது இவ்வளவு வெற்றிகரமாக நடக்க முடியுது. இன்றைக்கி நான் தென்னிந்தியா வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ இந்தியா வரைக்கும் பண்ணியிருக்கேன், நீ உலகம் முழுவதும் போயிருக்குது அப்படின்னா அது சாமிஜியுடைய ஆசை தான் நான் காரணம் நினைக்கிறேன். அவருடைய எண்ணம், கருமையத்தில் இருக்கிற எண்ணம், பதிவு எல்லாமே வந்து எனக்குள்ளே புகுத்தி என்னை செய்விக்கிறார். நான் அப்படி அப்படி எடுத்துக்கிறேன் எல்லாத்தையுமே.
அதுக்கு நீங்க ஒரு ஒரு எஃபர்ட்ங்கிறது ஒண்ணு எடுத்திருக்கீங்க. குரு என்னதான் இருந்தாலும் வந்து குரு நமக்குள்ளார வந்து வேலை செய்யறதுக்குன்ட்டு ஒரு
அதுதான் நம்மளுக்கு மனவளக்கலை பயிற்சி கிடைத்த பயிற்சி. அதாவது வந்து நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சு நல்லதை மட்டும் பண்ணுறதுக்கு ஒரு will power வேணும். இன்றைக்கி எதுவுமே வந்து ஒரு எந்த தப்பு பண்ணாலுமே உடனே இன்பம் கிடைக்கிது. எந்த நல்லது கிடைச்சாலும் உடனே இன்பம் கிடைக்காது. அதுக்கு 6 நாள் ஆகலாம், 6 வாரம் ஆகலாம், 6 மாதம் ஆகலாம், 6 தலைக்கட்டு ஆகலாம். இது கடவுள் வச்சக்கூடிய இடைவெளி. இது எந்த சக்தினாலையும் புரிய முடியாது. ஆனால் செய்ய வேண்டிய செயலை நல்லது பண்ணணும். இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கிறோம்னா நம்ம முன்னோர் செஞ்ச புண்ணியம் அடுத்து இன்றைக்கி நாம் நல்லா இருக்கிறோம். அப்போ இன்றைக்கி நம்ம அடுத்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கோம்னா நம்ம நல்ல காரியம் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு will power வேணும். அந்த will power தான் அந்த வேதாத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது.
ரொம்ப அருமையான ஒரு அந்த அந்த தாக்கம் எந்த அளவுக்கு உள்ள நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து மாறுபடுதுன்றது.
அதாவது எனக்கு ஒரு ஒரு பயிற்சி எடுத்துகிட்டு போய் 2000லேருந்து பயிற்சி எடுத்துகிட்டு போகிறேன். இங்கேருந்து போய் அங்கே திருப்பூரில் இறங்குறதுக்குள்ளேயே அங்கே இருக்கிற வாழ்க வளமுடன் நண்பர்கள் எல்லாமே கூப்பிட்டு, நீங்கள் சாமிஜிட்ட ஏதோ வந்து டிஃப்ரெண்ட்டாக பேசுனீங்களாமா, அது ஆழியார் மட்டும் பரவி இருக்குது, ஒரு பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருள் தொண்டல் கிடைச்ச மாதிரி இருக்குது அப்படின்லாம் அவங்க வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க எல்லாத்தையுமே. அப்போ எனக்கு என்ன இங்கேருந்து போகிறது என்ன சங்கல்பம் எடுத்துகிட்டு போனோன்னா, சாமிஜியுடைய இந்த வேதாத்திரத்தை திருப்பூரில் நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு அரிய திருக்கோயில் கட்டிட்டு தான் நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு போய் கருவம்பாளையம் அரிய திருக்கோயிலை கட்டிட்டு 2003 கட்டி ஓப்பனிங் பண்ணிவிட்டு 2004 தான் வீடு கட்டி புண்ணியாச்சனம் பண்ணுறோம்.
Very good.
அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாட்டோடு அதை பண்ணால் இன்றைக்கி ஆண்டு விழா நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி 21வது ஆண்டு விழா இன்றைக்கி கரும்பாளையம் நடக்குதுன்னா அது மகரிஷினுடைய ஆற்றல், அவருடைய ஆசி தான்.
ஸோ குரு வந்து எதுவும் சொல்லாமலே வந்து உங்களுக்குள்ளார வந்து இருந்து செய்ய வச்சிருக்காங்கங்கிறத நீங்க நல்லா உணர்ந்து.
இங்கே பயிற்சி எடுத்துட்டு நான் வெளியே போகும்போது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னா மனநிறைவு. அது வரைக்கும் வந்து எது மனநிறைவு அப்படிங்கிறது எதுவுமே புரியாமல் எதுக்கு பின்னாடியே ஓடிட்டு இருந்த எல்லாமே எனக்கு கிடைச்சது வந்து மிகப்பெரிய கிஃப்ட்டு மனநிறைவு. வெளியே போகிறபோது நான் மிகப்பெரிய மனநிறைவோடு போனேன். இது வரைக்கும் எனக்கு அது வேணும் இது வேணும்னு நினச்சிட்டு இருந்ததெல்லாம் மாறி இறைவன் நம்மளுக்கு மிகப்பெரிய வசதி வாய்ப்பு கொடுத்துருக்குறான். ஒரு டம்ளர் தண்ணி தான் கேட்டோம், ஒரு கடலே கொடுத்துருக்குறான். ஒரு பூ தான் கேட்டோம், ஒரு நந்தவனமே கொடுத்துருக்கான். அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு வந்துருச்சு. இது திருப்பி திருப்பி நான் வந்து அந்த பயிற்சியில் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கிற போது ஒரு மனநிறைவாகி சாமிஜிட்ட ஒரு நாள் வந்து கேட்குறேன், சாமிஜி இது மாதிரி வந்து நான் ஒரு வியாபாரம் வேட்டி வியாபாரம் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் ஒரு 10 கோடி ரூபா வியாபாரம் பண்ணணும்னு நினச்சேன். இன்றைக்கி ஒரு 50 கோடி ரூபா வரைக்கும் வியாபாரம் வந்துடுச்சு. இனி இதுக்கு மேலே பண்ணாலும் சைபர் தான் சேரப்போகுது. அதனால் இருக்கிற கணக்கு பிள்ளைகளை அதெல்லாம் பண்ணிக்குவாங்க. நான் வந்து இங்கே ஆசிரமத்தில் ஏதாவது ஒரு பொறுப்பெடுத்து பண்ணலான்ட்டு இருக்கிறேன், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். நான் கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் சொன்ன வார்த்தை, உனக்கு சங்கடம் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு சங்கடம் இல்லாமல் எந்த அளவுக்கு வியாபாரம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வியாபாரம் பண்ணு, அது பண்ணாமல் இருந்தேன்னு சமுதாய குற்றம் அப்படின்னாரு. இங்கே வந்து பயிற்சி எடுத்துக்கிறது அவங்களுடைய கடமையை சரியாக செய்யறதுக்கு, இது மடம் இல்லை, உங்களுடைய கடமையை சரியாக செய்யறதுக்கு.
ம்.
நீங்கள் ஒரு மரத்தை விரிச்சு விதை போட்டு வளர்த்திருக்கீங்க, அதை விட்டுட்டு வந்தீங்கன்னா பட்டு போயிரு. இன்றைக்கி எத்தனையோ நெசவாளருடைய வாழ்வாதாரத்துக்கு காரணமாக இருக்கிறீங்க. உங்களுக்கு இறைவன் கொடுத்த வேலை அந்த வேலை. அந்த மரத்தை போய் பாதுகாப்பு பண்ணுங்க, அதை மிகப்பெரிய அளவுக்கு வளர்த்துங்க. அந்த காயை நீங்கள் பொறிச்சு சாப்பிடுங்க, அந்த பழத்தை மற்றவங்களுக்கு நீங்கள் பொறிச்சு சாப்பிடுங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க சாப்பிடுங்க, உங்கள் வேலைக்காரருக்கெல்லாம் கொடுங்க. அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்குற வேலையை சரியாக பண்ணுங்க. அதுதான் நீங்கள் வேதாத்தியத்துக்கு பண்ணக்கூடிய கடமை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். அதாவது அது வரைக்கும் நான் ஒரு இருமாப்பாக இருந்துட்டு இருந்ததை ஓங்கி ஒரே அறை கொடுத்து என்னை சரியாக புரிய வச்சு கரெக்டான பாதையில் போக வச்சது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எடுத்தோன்னே சடனாக சொன்ன வார்த்தை இது எல்லாமே இன்றைக்கி அது ஆழமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி வரைக்கும் நான் என்னுடைய வியாபாரத்துக்கு எல்லை கூட கட்டல. காலையில் எழுந்திரிச்சு இன்றைக்கி தான் புதுசாக கடை ஆரம்பித்த மாதிரி தொடர்ந்து அந்த வேலையை பார்த்துட்டே இருக்கிறேன். எல்லை கட்டவே இல்லை. எப்படி இறைவனுக்கு எல்லையற்றவன் என்றும் அழியாதுன்னு சொல்கிற மாதிரி அது மாதிரி ராமராஜ்யம் வந்து எல்லையற்றது என்றும் அழியாதது.
உண்மையிலே அது சிறப்பாக குருவுடைய அருள்ல நிச்சயமா நடக்குங்க. எப்படி வந்து அவர் அந்த இதுல இருந்தே எப்படி நம்ம விரிந்து போகணும் அப்படிங்கிறது இறை தத்துவத்துல அவர் விரிந்து இருக்கிறத சொன்னாலும் வந்து நீங்க அது வியாபாரத்திலேயும் நம்ம எப்படி விரிந்து போகணுங்கிறத வந்து
வியாபாரத்துன்னு சொல்கிறது எனக்கு ஞாபகம் வருது. நான் இங்கே பயிற்சிக்கு வந்துட்டு போன முன்னாடி சாமிஜியோடைய தத்துவத்தெல்லாம் ஒரு கோர்வு பண்ணி ஒரு 18 தத்துவத்தை எடுத்து உறவு மேம்படன் போட்டு அதை கேலண்டராக வந்து உலகம் முழுவதும் கொடுத்தேன். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, இங்கிலீஷ் எல்லா பக்கமும் கொடுத்தேன். ஒவ்வொரு வேட்டிக்கு பின்னாடியுமே சாமிஜியோடைய போட்டு vethathiri மகரிஷியுடைய அருள்வாக்குன்னு போட்டு உறவு மேம்படன் போட்டு குடும்பத்துலேயும் சரி நிறுவனத்துலேயும் சரி எந்த இடத்துலையும் பிணக்கு வராமல் அந்த ஈகோவை மறந்து வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு எழுதி அனுப்பிச்சுவேன். அது எல்லாருமே அதை பார்த்து அத்தனை 18 வாசத்துலேயும் அந்த 18 குறையும் அவிட்டு இருக்குது. அதை ப்ராசஸ் பண்ணுவாங்க.
அதை பார்த்துட்டு பயிற்சிக்கு வருவாங்க. இது எனக்கு வந்து வேட்டி வேதாத்திரியுமே இணைக்கக்கூடிய அளவுக்கு வந்து அந்த உறவு மாமாவுடைய தத்துவங்கள் எல்லாமே அது மிகப்பெரிய அளவுக்கு இன்றைக்கி வரைக்கும் கொடுத்துட்ருக்குற எல்லாத்துக்குமே. என்னுடைய வெண்மை புக்கில் மக்கள்கிட்ட கொடுக்கக்கூடிய நல்ல செய்தியாகத்தான் வந்து சாமிஜியுடைய தத்துவத்தை 18 தத்துவத்தையுமே உறவு மேம்போட கான்செப்டில் இன்றைக்கி உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறதுக்கு அது எனக்கு ஒரு பெரிய மனநிறைவாக இருக்குது.
ஒரு வேஷ்டி வந்து உறவுகளை எப்படி வந்து மேம்படுத்துறதுன்னு
அது என்ன வேட்டிங்கிறது வந்து எப்படின்னா, பிறந்த குழந்தைக்கு தொட்டிலாமல் நாப்கின்னாமல் இருக்க வரைக்கும் கடைசியில் மேலே போகிற வரைக்கும் கூட பயணம் வருது. இன்றைக்கி வேட்டி வந்து ஒரு வேட்டியை மட்டும் இல்லாமல் ஒரு ஃபுல்லாக கட்டினா வேட்டின்னு ஃபுல் பேண்ட் மாற, கொஞ்சம் மேலே வைக்கணும்னா 3/4 மாற, அதுக்கு மேலே கட்டினா ஷார்ட்ஸ் மாற, மடிச்சு கட்டினா ஷார்ட்ஸ் மாற, கீழே வச்சா பெட்ஷீட்டு, போத்துனா பெட் ஸ்ப்ரெட்டு, இப்படி ஒரு ப்ராடக்ட் வந்து முன்னோர்கள் கண்டுபிடிச்சது எத்தனை பயன்படுதுன்னு பாருங்க. அதனால தான் வந்து மகரிஷி வந்து அந்த நான் வந்து உட்கார்ந்தாலும் அந்த வேட்டி பார்த்துட்டு அந்த வேட்டி நீக்கி கொடுப்பாரு. அது எனக்கு 2000ல் பழக்கமாகி அவர் சமாதி ஆகிற வரைக்கும் ராமராஜுடைய தயாரிப்பு வேட்டி தான் அவர் கட்டினார், ராமராஜுடைய ஜிப்பா தான் அவர் போட்டார் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய பெருமையாக இருக்குது.
அது பார்த்துருக்கேன். மகரிஷி இன்னொரு இதை கூட வந்து சொல்லுவாங்க, எப்போதும் இந்த நியூ டெக்னாலஜிஸ் அது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது. நீங்கள் அந்த டெக்னாலஜியை வந்து அதில் கொண்டு வந்து அதை நீங்கள் அக்செப்ட் செய்தீங்க.
சலவை பண்ணுற போது வந்து அந்த குறுநூல் வந்து முன்ன டோபி செலவு பண்ணிகிட்ருப்போம், அது பிரச்சனை இல்லாத போயிட்டு இருந்தது. ப்ரொடக்ஷன் அதிகமாக அதிகமாக டோபி செலவு பண்ண முடியல, அது மிஷின் பவரில் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போ வந்து அந்த கலர் சாயம் போக ஆரம்பிச்சது. அப்போ சாமிஜி கிட்ட வந்து கேட்குற போது அவரே ஒரு டெக்னிக்கல் சொல்லி கொடுத்தாரு, இந்த கெமிக்கலை போட்டிங்கன்னா இது போகாது அப்படின்னு. அந்த டெக்னிக்கல் இன்றைக்கி வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால இன்றைக்கி வரைக்கும் எங்கள் குறி போகிறதில்ல. அது சாமிஜி சொன்ன டெக்னிக்கல் தான்.
மகரிஷி எந்த அளவுக்கு அந்த வேதாத்திரி பச்சை அப்படிங்கிறத வந்து அவர்
அதான் ராமராஜும் அதே பச்சை தானே. வேதாத்திரி எப்படி இரையாட்டில் இணைச்சி வைக்குது பாருங்க. வேதாத்திரி பச்சை, வேட்டி பச்சை, ராமராஜ் பச்சை எல்லாம் ஒன்றா இணைக்குது.
மாற்றங்களை எப்படியெல்லாம் கொண்டு வருதுங்கிறத வந்து மகரிஷி பல விதங்களை சொல்லுவாங்க. அது வியாபாரத்துலேருந்து எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அது இன்னும் எப்படி விரிந்து போகலாங்கிறதுக்கு ஒரு
இல்லை, எனக்கு வேதாத்திரியத்துக்கு வந்த பின்னாடி நான் வியாபாரம் பண்ணுற மாதிரி எனக்கு உணர்வு இல்லை. ஒரு இன்ஸ்டியூட் நடத்துகிற மாதிரி தான் ராமராஜ் நிறுவனத்தை நான் பார்த்துட்ருக்கிறேன். இன்றைக்கி 50 குடும்பத்துக்கூட ராமராஜ் ஆரம்பித்த நிறுவனம் இன்றைக்கி 50,000 குடும்பத்துக்கு இருக்குது. 15,000 நெசவாளர் வேலை வாய்ப்பு கொடுக்குது. அத்தனை பேர்த்துக்கு நான் வேதாத்திரி பயிற்சி கொடுத்துருக்குறேன். அப்போ வந்து எனக்கு வந்து சூப்பர்வைஸ் பண்ண வேண்டிய வேலையே இல்லை. ஏன்னா இறைவன் எல்லையற்றவன் என்று அழியாதவங்கிறத இறை தத்துவத்தை மிகப்பெரிய அளவுக்கு எளிமையாக சாமிஜி சொல்லிட்டு போனால, அது என்னுடைய ஸ்டாஃப் அண்ட் ஒர்க்கர்ஸ் சொல்லி கொடுத்ததுனால என் கம்பெனியில் எந்த விதமான ஒரு கமிஷனோ ஒரு ஓபி அடிக்கிறதோ ஒரு திருட்டோ இல்லாமல் அவங்க வந்து அந்த உணர்வுபூர்வம் உணர்ந்து வேலை பண்ணுவாங்க. அதுதான் ராம்ராஜுடைய வெற்றிக்கு வழி. இன்றைக்கி ராம்ராஜ் இந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்குது அப்படின்னா வேதாத்திரியே எங்கள் ராம்ராஜில் இருக்கிற அத்தனை ஸ்டாஃப் அண்ட் ஒர்க்கர்ஸுக்கு போனது தான் காரணம். அதனால் நான் வெடுக்குன்னு வேலை பார்க்க முடியுது.
எதையும் போய் சூப்பர்வைஸ் பண்ண வேண்டியதில்லை. அந்த நம்பிக்கை வந்து அவ்வளோ அழகாக வேதத்தின் மூலம் அவங்களுக்கு ஒரு ஹச்ஆர் போட்டு என்ன சம்பளம் கொடுத்தா கூட அந்த கிளாஸ் எடுக்க முடியாது. மகரிஷியுடைய பயிற்சி அவங்களுக்கு போய் அவங்கள தன்னை உணர வச்சு அந்த ராம்ராஜ் வந்து அவங்க பிராண்டாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு அது உணர்வுபூர்வமாக அந்த மனவளக்கலை பயிற்சி அவங்களுக்கு உள்ளே போயிருக்கு.
ஸோ மகரிஷி சொன்ன இது வந்து அந்த பயிற்சி தான் முக்கியம். சாதனை செய்யறது அப்படிங்கிறது அதை நீங்க வந்து சொல்ல வரீங்க. அதுதான் உங்களுக்குள்ளார அவர் இறக்கியிருக்காருங்கிறது. எப்படி பயிற்சியில போக போக மாற்றங்கள் எல்லாமே வந்து நடந்துரும், தானா நடக்குது அப்படிங்கிறது.
நம்மளுக்கு எங்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அங்கெல்லாம் நம்ம அது உதவியும் சேவையும் பண்ணிகிட்டே இருந்தால் நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து சேருங்கிறது சாமிஜி சொல்லி கொடுத்த வாசகம். அதைத்தான் நாங்கள் அதைத்தான் எடுத்து பண்ணிகிட்ருக்குறோம் இன்றைக்கி வரைக்கும். எந்த இதுவாக இருந்தாலும் நாங்கள் வேலையை ஒரு சேவை மனப்பான்மையோட வியாபாரத்தையும் சேவையாகத்தான் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால தான் அந்த இயற்கையுமே அந்த இரையாற்றலுமே அந்த குருவும் கையை பிடிச்சி மேலே கூட்டிகிட்டு போகிற சூழ்நிலை இருக்குது.
அற்புதமான வார்த்தைகளை எப்படி குரு வந்து தன்னை வந்து கூட்டிட்டு போவார் அப்படிங்கிறது, அதுவும் vethathiri maharishi இந்த காலத்துல வாழ்ந்த மகான், அவர் கொடுத்த ஒரு இதை நீங்க அற்புதமாக எடுத்துட்டு போயிருக்கீங்க.
2006 மார்ச் 28 அவர் சமாதி ஆகிறார். கேஜி ஹாஸ்பிட்டல்லேருந்து செய்தி வந்தாச்சு. எல்லா தலைவர்களும் அங்கங்கே இருக்காங்க, எல்லாமே எல்லோரும் ஒன்று சேர்ந்தாச்சு. 30ஆம் தேதி அன்னைக்கு நம்ம அவரை அடக்கம் பண்ணுறோம். சித்தர் முறைப்படி அடக்கம் பண்ணுறோம். நல்லா அவரை உட்கார வச்சு, சேரில் உட்கார வச்சு, டிராக்டரில் கொண்டு போய் அந்த குழி எடுத்து அப்படியே சேரில் உட்கார்ந்த வடிவிலேயே எப்படி ராகவேந்தரில் உட்கார வச்சாங்களோ அது மாதிரி வந்து ஒரு சாமிஜியுடைய வைப்ரேஷன் அப்படியே அங்கே இருக்கணுங்கிறதுக்காக ஒரு மணிமண்டபம் கட்டணுங்கிற நோக்கத்துலேயே அன்றைக்கே முடிவு பண்ணி மகாலிங்க கவுண்டர், சின்னசாமி அண்ணன், எஸ்கே ஐயா எல்லாமே முடிவு பண்ணி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல குழி எடுத்து அந்த இடத்துல சேரில் உட்கார வைக்கிறாங்க. அதுக்குண்டான வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்போ யார் எடுத்து உள்ளே வைக்கிறது அப்படின்னு பண்ணுற போது ஒரு காடா துணியில் சாமிஜியுடைய உருவத்தை உட்கார வச்சு அவருடைய உடம்பை அப்படியே உள்ளே எடுத்து வைக்கிறாங்க. அதில் 4 பக்கம் 4 பேர்த்த நிற்க வைக்கிறாங்க. அதில் ஒரு சொங்கு எனக்கு கிடைக்கிது, எனக்கு கொடுக்குறாங்க. அதை எடுத்து வச்சு சமாதி வைக்கிறதுக்கு உள்ளே அடக்கம் வைக்க உள்ளே வைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. இது வந்து எனக்கு கிடைச்ச உலகத்தில் வந்து பிறந்து வளர்ந்ததில் மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் கருதுறேன். ஏன்னா மகரிஷி வந்து இன்னைக்கு உருவமாக இல்லை, ஆனால் சூட்சமாக அருவமாக இருந்து நம்மளுக்கு இன்றைக்கி எல்லாத்தையும் வழி நடத்திட்டு இருக்காரு. அவர் இன்றைக்கி அந்த இடத்துல இருந்து போனாலும் அந்த வைப்ரேஷன் இருந்துகிட்டு இருக்குது. அவரால் சமாதி பண்ணக்கூடிய சூழ்நிலையில் கடைசி பயணத்துக்கு நானும் ஒரு ஒரு பொறுப்பில் இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறத நினைக்கிற போது இன்றைக்கி நினச்சாலுமே எனக்கு மெய் சிலிர்க்கு. அந்த பாக்கியத்தை குரு போர்வை எனக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு.
நிச்சயமா இறுதியில அவங்களுடைய ஆற்றல் நிறைய பெருகி வரும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நீங்க அதை எடுத்திருக்கீங்க.
இன்றைக்கி பார்க்குறோமே, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அந்த ஆற்றல் பெருகி இன்றைக்கி எந்த அளவுக்கு வேதாத்திரி வளர்ந்துட்டு இருக்குது. இன்றைக்கி அவர் இருக்கிற போது கூட யூனிவர்சிட்டிக்கு போய் சேரல, பல்கலைக்கழகத்துக்கு. இன்றைக்கி பல்கலைக்கழகம் போயாச்சு. இன்றைக்கி சின்ன சின்ன கிராமம் பூரா போயாச்சு. இன்றைக்கி 350 கிராமத்தை தத்தெடுத்து பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி அயல் நாட்டுக்கு போயாச்சு. கேரளா இல்லாத இருந்த கேரளா போயாச்சு. UAEயில் இன்றைக்கி நம்ம மன்றம் நடந்துகிட்ருக்குது. அதனால் உலகம் முழுவதும் போகிறதுக்கு அப்படின்னா அவர் நினச்ச மாதிரி வந்து இது கூடிய விரைவில் ஒரு தனி மனித அமைதி, குடும்ப அமைதி மாதிரி உலக அமைதியாக மாறுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதற்குண்டான ஒரு பயணத்தில் தான் நம்ம எல்லாருமே இணைஞ்சிருக்கிறோம்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாங்க. அற்புதமான விளக்கங்கள். நீங்க இப்ப மகரிஷியோடைய அந்த பயணம் எந்த அளவுக்கு உங்களை வந்து ஒரு பெரிய இது மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத சொன்னீங்க. இன்னும் நிறைய விரிவாக இன்னும் நிறைய பேசலாம் அப்படின்னு நினைக்கிறோம். இருந்தாலும் இன்னும் நிறைய அனுபவங்கள் இது பல பேருக்கு போயிட்டு மாற்றங்களை ஏற்படுத்தணும்.
எனக்கு இங்கே வந்து பயிற்சி எடுத்த பின்னாடி எனக்கு கிடைச்ச அனுபவம் என்ன அப்படின்னா, என்னையாட்ட தொழில் பண்ணுறவங்களை புரிஞ்சுக்கிறதுக்காக இதை சொல்கிறேன் நான். இப்போ நான் வந்து வேட்டி தயார் பண்ணி தஞ்சாவூர் மகாராஜாங்கிற கடைக்கு அனுப்புகிறேன். அந்த தஞ்சாவூர் மகாராஜாக்காரு அங்கே இருக்கிற வாடிக்கையாளர்கள், வயல்வெளியில் வேலை செஞ்சு வாடிக்கையாளர், விவசாய தொழிலாளர்களுக்கு அது வேட்டி விற்கிறார். அவருடைய லாபத்தை அனுப்பிச்சு எடுத்துகிட்டு எனக்கு டிடி அனுப்புகிறார். நான் என்னுடைய லாபத்தை எடுத்துகிட்டு நான் மில்லுக்காருக்கு டிடி அனுப்புகிறேன், பேமெண்ட் கொடுக்குறேன். இப்போது நான் பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே இருக்கிறேன். நான் ஒரு ஏசி கார் வாங்கியிருக்கிறேன், வீடு கட்டியிருக்கிறேன், பெரிய ஃபேக்ட்ரி கட்டியிருக்கிறேன், பேங்க் பேலன்ஸ் அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னா நான் வீட்டுக்கு பின்னாடி நெல் நாற்று வச்சு சம்பாதிக்கிறது எல்லாமே. இந்த அளவுக்கு பேங்க் பேலன்ஸ் உயர்ந்ததுன்னா அது சமுதாயம் கொடுத்த கடன் அப்படிங்கிற உணர்வு தான் வர ஆரம்பிச்சிருக்கு வேதாத்திரி கற்ற முன்னாடி. அப்போ ஆடிட்டர் கொண்டு போய் கொடுத்து பேலன்ஸ் ஷீட்டை பார்த்தோம்னா லயபிலிட்டி சைடு தான் அதிகமாக இருந்ததுன்னா அசட் சைடு ஒன்றும் இல்லைன்னா எப்படி பேலன்ஸ் ஷீட் டேலி ஆகு? அப்போ அதை டேலி பண்ணக்கூடிய வாய்ப்பு தான் எனக்கு வேதாத்திரியம். அதைத்தான் மகரிஷி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. உங்களுடைய சொத்து, நீங்கள் கொடுக்குற சம்பளம், வேலைக்கு எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குற, வேலை கொடுக்குற சம்பளம், அரசாங்கத்துக்கு கட்டுற வரி, மக்களுக்கு எதிர்பார்ப்பில்லாத பண்ணுற சேவை, இதுதான் உங்களுடைய அசட். உங்கள்கிட்ட இருக்கிற இடமோ பில்டிங்கோ நகையோ நட்டோ உங்கள் அசட் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிய வச்சுட்டு போனங்காட்டி தான் இன்றைக்கி எவ்வளவு வியாபாரத்தில் பணம் சம்பாதிக்கிறதுல ஒரு ஆளுக்கு புகழ் கிடைக்கிறது இல்லை, பிரபலியமான ஆகிக்கலாம். அந்த சம்பாதிச்ச பணத்தை எப்படி செலவு பண்ணுறது தான் வந்து ஒரு நிறுவனம் புகழ் பெறுது. பிரபலியம் வேறு, புகழடைகிறது வேறு. இப்போ ராமராஜ் புகழ் பெற்றிருக்குதுன்னா அது சம்பாதிக்கக்கூடிய ஒரு பகுதியை வேதாத்தியத்துக்கு செலவு பண்ணிகிட்டே இருக்குது. வேட்டி அப்படிங்கிறதுக்கு ஒரு வீதான். வெளியே வெள்ளையாக இருக்கிறதுக்கு ராமராஜ் வேட்டி வெள்ளை சட்டு, மனசு தூய்மையாக இருக்கிறதுக்கு வேதாத்திரியம். இந்த ரெண்டு சேர்ந்துன்னா டபிள்யூ. வெளியே ஒயிட்டாக இருக்கிறதுக்கு ராமராஜ், உள்ள ஒயிட்டாக இருக்கிறதுக்கு வேதாத்திரியம். இதுதான் என்னுடைய லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய விசனை வச்சுருக்கேன்.